அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர். இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும். மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
இன்று உங்கள் வெற்றிகளுக்கு எந்த விதத்தில் ஒழுக்கம் தேவை என்பதை காண்போம். ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டு பற்றிய தொடரை அளிக்கிறோம். அதை நீங்கள் பிரமிப்போடு கவனிக்கிறீர்கள். நேற்று வேதத்தில் இருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு யாத்திராகமம் 32:25 வாசித்தேன். அது எவ்வித மக்கள் தங்கள் வாழ்வில் கட்டுப்பாடின்றி இருந்ததால், கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறையை கடைபிடித்ததால் அவர்களுடைய எதிரிகள் அவர்களை பரிகசித்தனர் என்று சொல்கிறது. நாம் சாத்தானுக்கு பல கதவுகளை மூடவும் பல கதவுகளை அவன் முகத்தில் அறையவும் நமது சுய கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கத்தினால் கூடும் என்று நம்புகிறேன். வேறு விதமாக சொன்னால், எதிரி நம் வாழ்வில் நுழைந்து சீர்குலைப்பதற்கான வாசலை நமது ஒழுக்கமின்மை மற்றும் சுய கட்டுப்பாடு இன்மையின் மூலம் நாம் திறந்து விடுகிறோம். நமக்கு சுய கட்டுப்பாடு தேவை, ஏனென்றால் தேவன் அதை நமக்கு தந்துள்ளார். இது ஆவியின் கனிகளில் ஒன்றாகும். அன்பு, சந்தோஷம், சமாதானம், பொறுமை மற்றும் சுய கட்டுப்பாடு. எல்லோரும் சொல்லுங்கள், எனக்கு சுய கட்டுப்பாடு உள்ளது. ஒழுக்கத்தை பற்றிய சில கடினமான கேள்விகளை என்று நான் கேட்கிறேன். பட்டியல் நீளமானது, எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது, ஆனால் தேவையானது கிடைக்கும். உங்கள் வாயால் எவ்விதம் ஒழுங்காக உள்ளீர்கள்? அதிகம் பேசுகிறீர்களா? குறைவாக பேசுகிறீர்களா? சிலர் போதுமான அளவுக்கு பேச மாட்டார்கள். சிலர் மிகவும் அமைதியாக இருந்து அதன் மூலம் மற்றவர்களை நிதானம் இழக்க செய்து விடுவார்கள். மற்ற அனைவரும் உழைக்கும்படி செய்வார்கள். நீங்கள் சத்தமாகவோ வேகமாகவோ பேசுகிறீர்களா? மெதுவாக பேசுகிறீர்களா? பேசும்போது முனகுகிறீர்களா? அதனால் எல்லோரும் ஹ ஹ என்ன என்ன என்கிறார்களா? புறங்கூறி பரிகாசம் செய்கிறீர்களா? பிற ரகசியங்களை வெளியிடுகிறீர்களா? உங்கள் வார்த்தையின் பலத்தை சிந்திக்காமல் பேசுகிறீர்களா? நீங்கள் நன்றாக கவனிப்பவரா? வெறும் பேசுபவரா? உங்கள் மனம் எப்படி உள்ளது? உங்கள் மனதை அலைய விடுகிறீர்களா? அல்லது கெட்ட எண்ணங்களையும் தவறான சிந்தனைகளையும் அகற்றி விடுகிறீர்களா? என் கேள்வியானது உங்கள் வார்த்தையிலும் எண்ணங்களிலும் ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்களா என்பதுதான். நீங்கள் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதில் நேரத்தை செலவிடுகிறீர்களா? ஏனென்றால் வேதம் அதை செய்யும்படி சொல்கிறது. எனக்கு தியானிக்க தெரியாது என்கிறீர்கள். ஆமாம், உண்மைதான். கவலைப்பட உங்களுக்கு தெரிந்தால் தியானிக்கவும் தெரியும்.
ஏனென்றால் தியானம் என்பது ஒன்றையே திரும்ப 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 சிந்திப்பதாகும். இதை எந்த ஒரு கோணத்தில் இருந்து பார்த்தாலும் கவலைப்படும் போதும் அதைத்தான் நாம் செய்கிறோம். உங்கள் உணவை பற்றிய உங்கள் ஒழுக்கம் என்ன? இன்று மதிய ஆகாரம் ஊக்கமளிப்பதாய் இருந்தது. தேவன் சாப்பிடுவதை பற்றி எனக்கு சொன்னதை நான் பேசினேன். தேவையான உணவை சாப்பிடு என்றும், மேலும் எப்போதும் சாப்பாட்டிற்கு முன் ரொட்டியையும் வெண்ணையும் சாப்பிடக்கூடாது என்று சொன்னதையும், அதற்காக கொஞ்ச நேரம் சுய கட்டுப்பாட்டோடு இருந்தால் மதிய உணவு 5 பேரோடு சாப்பிட்டேன். அவர்களும் ரொட்டி மற்றும் வெண்ணெயை கொண்டு வந்திருந்தார்கள். அதை யாருமே தொடவில்லை. இது வேடிக்கையானதாகும். அந்த ரொட்டி அங்கேயே இருந்தது. அதை அனைவரும் பார்த்தார்கள். கடைசியில் ஒருவன், இதை சாப்பிட ஒருவனுக்கும் தைரியம் இல்லையா என்றான். நாம் சொல்வோம், நாம் அதிகமாக சாப்பிடுகிறோமா, கொஞ்சமாக சாப்பிடுகிறோமா, அடிக்கடி சாப்பிடுகிறோமா, ஒருவேளை சாப்பிடாமல் அதிக நேரம் கழித்துவிட்டு பிறகு பசியுடன் வேகமாக சாப்பிடுகிறோமா, சரியாக சுவைத்து சாப்பிடுவதில்லையா, ஆரோக்கியமான உணவை உண்கிறீர்களா அல்லது அவசர உணவை எப்போதும் சாப்பிடுகிறீர்களா, போதுமான தண்ணீர் குடிக்கிறீர்களா அல்லது சோடா, காஃபி, டீ என்று குடிக்கிறீர்களா, உடற்பயிற்சி செய்கிறீர்களா வலியுறுத்தினால், அதாவது அதில் அதிக நேரம் செலவிடுவதில்லை. வாழ்வில் சமநிலையை பராமரிக்கிறீர்களா? வேலை, ஓய்வு, விளையாட்டு மற்றும் ஆராதனையில் ஈடுபடுகிறீர்களா? இவை ஒவ்வொன்றிலும் போதுமான அளவிற்கு ஈடுபடுகிறீர்களா? அல்லது வேலை பைத்தியமாகவோ அல்லது வாழ்க்கையே ஒரு பெரிய விருந்து நிகழ்ச்சி என்று எண்ணி பொறுப்பின்றி அப்படி இருந்தாலும் அதை மற்றவர்கள் செய்யட்டும் என்கிறீர்களா? பணத்தை அதிகம் செலவழிக்கிறீர்களா அல்லது பணத்தை குவித்து வைத்திருந்தால் எடுத்து சென்று கொஞ்சம் செலவு செய்ய வேண்டுமா? கிரமமாக கொடுப்பதற்கு உங்களை ஒழுங்குபடுத்தியுள்ளீர்களா அல்லது அளவுக்கு அதிகமாக தவறான நோக்கத்துடன் கொடுக்கிறீர்களா? உங்களுக்கு தெரியுமா, மந்தைய நிலையை அறிய வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. உங்கள் செக் புக்கை எவ்வளவு காலத்திற்கு முன்பு கணக்கு பார்த்தீர்கள்? அடுத்த மாதத்தில் எந்த பில் வரும் என்று தெரியுமா? அல்லது எவ்வளவு பணம் கடன் உள்ளது என்று தெரியுமா? அல்லது பார்க்கவே பயமாக உள்ளதா? முன்கூட்டியே யோசனை செய்கிறீர்களா? எதிர்காலத்தில் வரும் பில்களை பற்றி தெரியுமா? இன்னும் நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் உள்ள எதிர்காலத்தில் வரும் பில்களை கட்டுவதற்கு போதிய பணத்தை ஒதுக்கி வைத்துள்ளீர்களா? அல்லது ஒன்றையும் திட்டமிடாமல் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒன்று எதிர்பாராமல் வந்து அதற்காக சாத்தானை கோபித்துக் கொள்கிறீர்களா? <laughs> ஒரு வெளிப்பாட்டினை பெறுங்கள். நீங்கள் திட்டமிட்டபடி சரியாக ஒரு நாளும் நடப்பதில்லை என்பதை அறியும் அளவிற்கு நாம் வந்துள்ளோம். ஆனாலும் சம்பவங்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். உங்கள் வாழ்வில் வாழ்வை கொஞ்சம் தளர்த்தி கொள்ளுங்கள். காரியங்கள் நடக்கிறது. ஒரு காற்றில்லாத டயர் வேண்டும் என்று திட்டமிடாவிட்டாலும் அப்படி சம்பவிக்கும். உங்கள் குளிர்சாதன பெட்டி நன்றாக உள்ளது என்று நினைப்பீர்கள், ஆனால் திடீரென்று அது பழுதாகிவிடும். புத்தியுள்ள மனிதன் நடக்காதென்று நினைக்கும் காரியங்கள் நடக்கும்போது சந்திப்பதற்காக கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வைக்கிறான். கவனியுங்கள், உங்கள் அழுத்தங்களை இதை செய்வதன் மூலம் குறைத்துக் கொள்ளலாம். பொழுதுபோக்க கடைக்கு போவதுண்டா? ஆடம்பரத்திற்கு வாங்குகிறீர்களா? யார் மேலாவது வெறுப்பு ஏற்படும் போது உங்களுக்கே பரிசை வாங்குவதுண்டா? உங்களை ஒழுங்குபடுத்துகிறீர்களா? உங்கள் 80% நேரம் வாழ்வின் முக்கியமான 3 காரியங்களுக்கு செல்கின்றன. அல்லது அந்த 80% நேரத்தை சம்பந்தம் இல்லாதவற்றில் செலவிட்டுவிட்டு அவசியமான காரியத்திற்கு செலவிட நேரமின்றி அல்லல் படுகிறீர்களா? தேவனோடு முறையாக நேரம் செலவிடுகிறீர்களா? தவறாமல் ஜெபிக்கிறீர்களா? ஒழுங்காக படிக்கிறீர்களா? திருச்சபைக்கு ஒழுங்காக செல்கிறீர்களா? குடும்பத்துடன் நேரம் செலவிடுகிறீர்களா? உங்களுக்கு வேண்டிய மற்ற உறவுகளை வளர்ப்பதில் போதுமான நேரம் செலவிடுகிறீர்களா? நீங்கள் அனைவரையும் நல்ல நண்பர்கள் என்று சொல்ல முடியாது. எல்லோரிடமும் நண்பராக இருக்கலாம், ஆனால் அனைவரும் நல்ல நண்பர்களாக இருக்க முடியாது. ஒரு சில நல்ல சரியான நெருக்கமான உறவுகளை மட்டுமே நம்மால் உண்டாக்க முடியும். எனவே அவர்களை முதலில் தேர்ந்தெடுங்கள். பின்பு அந்த முடிவை எடுத்த பிறகு அதற்காக நேரத்தை செலவிட வேண்டும். ஏனென்றால் நல்ல உறவுகளை வளர்ப்பதற்கு நேரம் செலவிட வேண்டும். உங்கள் வீட்டினர் நீங்கள் அங்கு வாழ்வதால் மட்டுமே உங்களை நேசிப்பார்கள் என்று எதிர்பார்க்க வேண்டாம். ஹலோ, உங்கள் பிள்ளைகளோடு இப்போது நேரத்தை செலவிடாவிட்டால் உங்களுக்கு வயதாகும் போது உங்களை பார்க்க அவர்கள் வரமாட்டார்கள். அதனால் நீங்கள் அவர்களுக்கு தேவைப்பட்ட போது அவர்களோடு நேரத்தை செலவிடவில்லை என்பதை மறந்துவிட்டு அவர்கள் மேல் கோபப்படுவீர்கள். நீங்கள் எப்போதும் வேலை செய்வது அவர்களை கவராது. உங்கள் நேரம்தான் அவர்களுக்கு வேண்டும். ஆமென். ஒரு நாளை ஒதுக்கி கணக்கு பார்ப்பீர்கள் என்றால் பல காரியங்கள் நினைவிற்கு வர தேவன் உதவி செய்வார். இந்த குழப்பங்கள் எல்லாம் என் வாழ்வில் உள்ளன தேவனே, என்ன காரணம் என்று நீங்கள் கேட்பீர்களானால் அந்த நாள் முடிவதற்குள் தேவன் 4-5 காரியங்களை ஒழுங்குபடுத்த சொல்லுவார். அவற்றை நீங்கள் சீர்படுத்தினால், கனிதராத அந்த குப்பைகளை நீக்கினால், தேவையற்றவைகளுக்கு செலவிடும் நேரத்தை தேவையானவற்றுக்கு நீங்கள் ஒதுக்குவீர்களானால் அது அதிக நேரம் எடுப்பதானாலும் சில காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாறிவிடும். ஆமென்.
இந்த பட்டியலை நான் வாசித்த போது இது நீளமானது என்று நினைத்தேன். மக்கள் இவ்விதம் அதெல்லாம் நான் எப்படி செய்வேன்னு எதிர்பார்க்குறீங்க. <laughs> உண்மை என்னவென்றால், உண்மையில் வெற்றி வேண்டும் என்றால் அது மிகவும் கடினமான முழு நேர வேலையாகும். அதில் உங்களுக்கு சோம்பலான நாட்கள் கிடைக்காது. பல குப்பைகளை நினைத்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க முடியாது. நாள் முழுவதும் பணம் செலவு செய்து வேண்டியதெல்லாம் சாப்பிட்டு எல்லோரிடம் சண்டை போடுகிறீர்கள். அவ்விதம் எப்போதாவது நடந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் அதையே வாழ்க்கை முறையாக கொண்டிருந்தால் வெற்றி வாழ்க்கை வாழவே முடியாது. நிறைய பேச விரும்பும் பல சமயங்களில் உதடுகளை மூடிக்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு சுமார் 200 முறை உங்கள் சிந்தனையை கட்டுப்படுத்த வேண்டும். படுக்கையில் தூங்க நினைக்கும் நேரத்தில் முளைக்க வேண்டி வரும். இவ்விதமாக பல காரியங்கள் உள்ளன. ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு இவை நமக்கு தேவையான நன்னடக்கையை ஏற்படுத்துகின்றன. நீங்கள் விரும்பாவிட்டாலும் கூட செய்ய வேண்டியவற்றை செய்வதன் மூலம் நன்னடக்கை ஏற்படுகிறது. ஆமென். நீங்கள் விரும்பாத போதும் செய்ய வேண்டியவற்றை செய்வதன் மூலம் உறுதியான தேவ நடக்கை உண்டாகின்றது. நீங்கள் அதை செய்ய நினைத்தால் அப்போது கூட அதை செய்ய விடாது. அதாவது அது நன்மை செய்யும். ஆனால் அது துவக்கத்தில் அவ்வித காரியங்களை ஒதுக்கிய போது இருந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏற்கனவே நான் சொன்னது போல ஒருவரிடம் பேச விரும்பாவிட்டாலும் பேசியாக வேண்டுமானால் சென்று பேசத்தான் வேண்டும். அப்படி செய்வதால் ஆவியில் வளர்கிறீர்கள். அப்போது உங்களில் தேவ நடத்தை வளர்கின்றது. வேறொருவர் உங்களை தவறாக நடத்தினாலும் அவர்களை நன்றாக நடத்தினால் நீங்கள் வளர்வதாக அர்த்தமாகும். நீங்கள் வளர்கிறீர்கள் என்று நான் சொல்லவில்லை, கவனியுங்கள், வளர்கிறீர்கள் என்கிறேனோ. அது இவ்விதம். எத்தனை பேர் சில நேரங்களில் அப்படி வளர்கிறீர்கள்? அந்த வலியை உணரும் போது தெரிய வேண்டும், நான் வளர்கிறேன். எந்த ஒரு ஒழுங்கும் தற்போது மகிழ்ச்சி தராது. ஆனாலும் பின்பு அது நீதியின் சமாதானத்தின் கனியை தரும். நாம் விரும்பாத போதும் நன்மை செய்வது ஆரம்பத்தில் நல்லுணர்வை தராவிட்டாலும் பிறகு நல்லுணர்வை தரும். உங்கள் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்த உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறீர்களா? அதை கொஞ்சம் சிங்க் பண்ணி சொல்றேன். உங்கள் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்த உங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்கிறீர்களா? சில நேரங்களில் இதை கூறுவது மிக எளிதாகும். எதுவானாலும் உங்கள் பிள்ளையை தண்டனையாக ஒரு வாரத்திற்கு வீட்டில் இருக்க செய்வது வினோதமானதாகும்.
உங்கள் பிள்ளைகளை ஒழுங்குபடுத்தும்படி உங்களை ஒழுங்குபடுத்துகிறீர்களா? எதிர்க்க வேண்டியவற்றை எதிர்க்கும் அளவிற்கு ஒழுக்கத்தில் தேறி உள்ளீர்களா? அல்லது எல்லாவற்றையும் நடக்கும்படி விட்டு விடுகிறீர்களா? இப்படி சரி, நான் சமாதானத்தை விரும்புகிறேன், அதனால எதிலையுமே தலையிட மாட்டேன் என்கிறீர்களா? நீங்கள் சமாதானத்தை விரும்பினாலும் உண்மையான சமாதானம் கிடைக்காது. எல்லாவற்றையும் அதன் போக்கில் விட்டுவிட்டால் உண்மையான சமாதானம் கிடைக்காது. ஏனென்றால் அது சரிந்து எவ்விடத்திலாவது குவியலாகிவிடும். ஆமென். பிறகு சீக்கிரத்தில் அது குப்பை மேடாகிவிடும். அது மிகவும் பெரியதாகி அதில் நீங்கள் மயங்கி விழுந்து சாகவும் நேரிடும். காரியங்களை நிர்வகிக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் ஊழியத்தில் நான் சந்தித்தேன். நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். நான் சந்தித்த காரியங்கள் அனைத்திலும் கடினமானது பயணம் அல்ல, படிப்பது கடினமல்ல, வேலைகள் கடினமானதல்ல. நான் சந்தித்தவைகளில் மிக கடினமானது தொடர்ந்து காரியங்களை சீர்படுத்துவதாகும். <laughs> பிரச்சனைகளை தீர்த்தல், சூழ்நிலையை எதிர்கொண்டு செயலாற்றும் ஆலோசனை, மக்களை சீர்படுத்துதல், காரியங்களை தீர்த்தல், பிரச்சனைகளை தீர்த்தல், அதிக பிரச்சனைகளை தீர்த்தல், சண்டைகளை அடக்குதலாகும். 510 ஊழியர்களை 8 அலுவலகங்களில் சமாதானமாக நடத்துவது ஒரு முழுநேர வேலையாகும். ஆனால் ஒன்று, நான் எதையாவது கவனிக்காமல் விட்டுவிட்டால் சீக்கிரமே என் ஊழியத்தை பிசாசு செய்ய ஆரம்பித்து விடுவான். நான் அதை அவனுக்கு தரமாட்டேன். ஆமென். உங்கள் உடைமைகளை காப்பாற்றுகிறீர்களா? உங்கள் வீடு சுத்தமாக ஒழுங்காக உள்ளதா? உங்கள் வாகனத்தை எந்த நிலையில் வைத்துள்ளீர்கள்? அழுக்கடைந்த காரில் பெரிய ஸ்டிக்கரை ஒட்டிக்கொண்டு ஊர்வலம் போக வேண்டாம். நீங்கள் இயேசுவை அதிகம் நேசிக்கிறீர்கள் என்று காட்டுகிறீர்கள். ஆனால் வேக கட்டுப்பாட்டை கவனிப்பதில்லை. நீங்கள் அங்கஹீனமாக இல்லாத போது அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் காரை நிறுத்துகிறீர்கள். ஆமென். உங்கள் காரை எவ்விதம் கவனிக்கிறீர்கள்? சக்கரத்தை பழுது பார்க்கிறீர்களா? அல்லது தானாக விழுந்த பிறகு அதை தூக்கி எறிந்துவிட்டு புதிய சக்கரத்திற்காக தேவனை நம்புகிறீர்களா? உங்களை அலங்கரிப்பதில் கவனம் செலுத்துகிறீர்களா? வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன்பு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கிறீர்களா? சிலரை பார்த்து இப்படி கேட்க நான் நினைப்பேன், ஆ ஆ, உங்களை பார்த்து கொண்டீர்களா?
இப்போது இது அதிகம் நடப்பதில்லை, ஏனென்றால் என்னை பற்றி மக்கள் அறிவார்கள். ஆனால் ஆரம்பத்தில் வேலை நேரத்தில் மக்கள் வந்து ட்ரையரில் சிலவற்றை போட்டு வைத்துவிட்டு யாரிடமாவது சொல்ல முடியும். அது இரவு முழுவதும் கிடந்து அதில் நிலையான அழுக்கு பிடிந்த சுருக்கங்கள் இருக்கும். அதை வேலை நேரத்தில் உடுத்துவார்கள். பிறகு Joyce Meyer உலக நிறுவனத்தின் தலைவியாக நான் சென்று அவரை வீட்டுக்கு சென்று உடையை அயன் செய்யும்படி கூற வேண்டும். நான் இப்படி அது கசங்கி இருப்பதை கவனிக்காது, இது போன்ற வேலையை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்ல வேண்டும். வாழ்வில் நமது வேலைகளில் ஒன்று கவனிப்பதாகும். இது சரியா? இன்று இரவுக்கு இது போதுமா? இது சரியா இருக்குமா? நான் ஒன்று சொல்கிறேன், இப்படிப்பட்டவர்களுக்கு இயேசு பிரசங்கம் செய்வார். அப்போது அவர் ஆவிக்குரியதாக காணப்படாத பகுதிகளில் சென்று நம் வாழ்வின் வெற்றிக்கும் அழிவுக்கும் காரணமான அதை நிச்சயமாக சரிப்படுத்துவார். தேவன் நமக்கு சுய கட்டுப்பாட்டின் ஆவியை கொடுத்துள்ளார். அவர் நம்மை விவேகத்துடன் வாழச் சொல்கிறார். வேதம் உங்கள் எதிரியான சாத்தான் யாரை விழுங்கலாமோ வென்று கர்ஜிக்கிற சிங்கத்தை போல் வகை தேடி சுற்றித் திரிகிறான். எனவே நாம் விசுவாசத்தில் உறுதியாய் நின்று எதிர்க்க வேண்டும். ஞானத்தோடும் விவேகத்தோடும் வாழ வேண்டும் என்று சொல்கிறது. ஏனோ தானோ வென்று வாழ்ந்து கொண்டு பிசாசை எதிர்க்க முடியாது. வேதம் ஒழுக்கமற்ற பெண்ணை பற்றி பேசுகிறது. அதை எப்போதும் நாம் பாலியலில் ஒழுக்கமற்றவர் என்று மட்டும் எண்ணுகிறோம். அது அதையும் குறிப்பிட்டாலும் கூட பலவிதமான ஒழுங்கற்ற மக்களை எண்ணி பாருங்கள். நாம் காரியங்களில் மேலும் உறுதியாக இருக்க வேண்டும். கவனியுங்கள், அது எனது அற்புதத்துடன் எவ்விதமாக சம்பந்தப்படுகிறது என்று நான் ஒரு வெற்றிக்காக கூட்டத்திற்கு வந்துள்ளேன். நான் இங்கு ஒழுக்கம் மற்றும் சுய கட்டுப்பாட்டை கற்றுக்கொள்ள வரவில்லை. பிசாசு எனக்கு பிரச்சனை தருகிறான். நீங்கள் எனக்கு பிசாசிடமிருந்து விடுபட கற்றுக் கொடுக்க வேண்டும். சரி அன்பே, சொல்கிறேன். வீட்டை பெருக்கு, காரை கழுவு, உன் பில்களை கட்டு, துணிகளை அயன் செய். நீ உன்னை நிர்வகிக்காவிட்டால் தேவன் உன்னை மற்றவர்கள் மேல் எப்படி நியமிப்பார்? போதிப்பதற்கு உதாரணமாக வாழு. நீ செய்யாத போது எது சரியானது என்று மற்றவர்களுக்கு சொல்லாதே. என்ன செய்வதென காட்டு. நம்பகத்தன்மை அப்படி என்றால் என்ன? உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சரியாக செல்கிறீர்களா? நீங்கள் செய்வேன் என்று சொன்னபடி செய்கிறீர்களா? வேக கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீர்களா? நீங்கள் அங்கஹீனமாக இல்லாத போதும் அவர்களுக்கான இடத்தில் காரை விடுகிறீர்களா? மளிகை வண்டிகளுக்கான இடத்தில் அவைகளை திரும்பவும் வைக்கிறீர்களா?
அல்லது அதை பொருள்களின் நடுவில் விட்டுவிட்டு யாராவது செய்யட்டும் என்கிறீர்களா? வீட்டிலும் அலுவலகத்திலும் உங்கள் பொருள்களை நீங்களே கையாள்கிறீர்களா அல்லது மற்றவர்களிடம் விட்டுவிடுகிறீர்களா? தள்ளுவண்டியில் பொருட்களை முதல் வரிசையில் வைக்கும் போது 1 2 என்று 7வது வரிசை வரை வந்துவிட்ட பிறகு அனைத்திற்கும் கட்ட பணம் இல்லை என்று நினைத்து வண்டியில் இருந்து சிலவற்றை எடுத்து அதை எடுத்த இடத்தில் கொண்டு போய் வைக்கிறீர்களா அல்லது பொருள்களை அகற்றுபவர்களிடம் விட்டு விடுகிறீர்களா? டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் சில துணிகளை ஹேங்கரில் இருந்து எடுத்து பார்த்துவிட்டு பிறகு அதை கவுண்டரில் விட்டு செல்கிறீர்களா அல்லது அதன் இடத்திலேயே மாட்டுகிறீர்களா அல்லது சும்மா தள்ளி விடுகிறீர்களா? நீங்கள் ஒழுக்கமற்றவர் என்று நினைத்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன். நீங்கள் விரக்தி அடையாமல் உங்கள் வாழ்வில் உள்ள குறைகளை ஒவ்வொன்றாக சரி செய்ய வேண்டும். அது ஒரு பெரிய மலையைப் போல தோன்றும். ஆனால் அதையெல்லாம் எப்படி சமாளிப்போம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தொடர்ந்து முயற்சிப்பதை தேவன் பார்ப்பாரானால் அவர் உங்கள் மேல் பிரியம் கொள்வார். நீங்கள் வரவேண்டிய இடத்திற்கு வந்து சேராமல் இருந்தாலும் அதற்காக முயற்சிப்பதை பார்த்து தேவன் மகிழ்வார். உங்கள் வாழ்வை சரியாக இல்லாத பகுதிகளை ஒழுங்குபடுத்த துவங்குங்கள். தேவன் காட்டுவதை செய்யுங்கள். கேட்பதற்கு சுவையாக இல்லாத பிரசங்கங்களில் இதுவும் ஒன்றாகும். ஆனால் அதை செய்தால் பின்பு இது உண்மையில் மகிழ்விக்கும். சிலர் நினைக்கிறார்கள், என் வீட்டை சுத்தம் செய்யணும், நான் எடை குறையணும், என் செக் புக்கை ஒரு வருஷமா கணக்கு பார்க்கவே இல்லை, என் பிள்ளைங்க கட்டுப்பாடே இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் வீட்டுக்கு போய் படுத்துக்கொண்டு மாத்திரைகளை போட்டுக்கொண்டு தலையை மூடிக்கொள்ளுங்கள். ஆனால் சீக்கிரத்திலேயே பிரச்சனைகள் திரும்பவும் அங்கேயே இருக்கும். 1 கொரிந்தியர் 9:25, பந்தயத்தில் கலந்து கொள்கிற ஒவ்வொருவரும் சுய கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்கிறார்கள். அதாவது அவன் தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துகிறான். அவன் தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துகிறான். அவன் தனக்காக மற்றொருவர் வந்து அதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை, அதை தானே செய்கிறான். மேலும் அவன் தன்னை அனைத்திலும் கட்டுப்படுத்துகிறான். மக்களுக்கு எப்பொழுதுமே கட்டுப்பாடுகள் பிடிக்காது. அவர்களுக்கு சுதந்திரம்தான் வேண்டும். அது என்ன தெரியுமா? உண்மையான சுதந்திரம் என்பது நமக்கு வேண்டியவற்றை வேண்டிய பொழுதெல்லாம் செய்வது அல்ல. நமக்கு சிறந்ததல்ல என்று நாம் அறிந்ததை செய்வது உண்மையான சுதந்திரமே அல்ல. <laughs> உண்மையான சுதந்திரம் என்பது நமக்கு வேண்டியதை எப்பொழுது நினைத்தாலும் செய்வது அல்ல. உண்மையான சுதந்திரம், விடுதலை என்பது நமக்கு சிறந்ததல்ல என்று அறிந்ததை தைரியமாக கூறுவதே ஆகும்.
மற்றவர்களுக்கு பிரியமாக இல்லாவிட்டாலும் இல்லை என்று கூறுவதே சுதந்திரமாகும். எனவேதான் பவுல் ரோமர் 14 தங்கள் காலத்தின் பெரிய காரியத்தை அவர்கள் விவாதித்த போது விக்கிரகத்திற்கு படைத்த மாம்சத்தை சாப்பிடலாமா வேண்டாமா என்று கேட்டார்கள். அது அவர்களுக்கு பெரிய காரியமாக இருந்தது. பவுல் வந்து தன் வெளிப்பாட்டை சொன்னார். விக்கிரகங்கள் வெறும் கல்லாலான உருவங்கள் தான், அவைகள் ஒன்றுமில்லை என்றார். ஆதலால் அந்த மாம்சம் தீட்டுப்படவில்லை. ஆனாலும் பலவீன மனசாட்சி உள்ளவர்களை அது பாதித்தது. எனவே சில கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், தேவனுக்கு மகிமை, நாம் சுதந்திரமாக உள்ளோம், நாம் அதை செய்யலாம். ஆமாம், நீங்கள் சுதந்திரமாக, உண்மையில் சுதந்திரமாக அன்பில் நடக்கின்றீர்கள். உங்கள் சுதந்திரத்தை பயன்படுத்தி உங்களுக்குள் இவ்விதம் நீங்கள் சொல்கிறீர்கள். ஆனால் அது இந்த மற்ற மக்களின் மனசாட்சியை புண்படுத்துகிறது. அது அவர்களுக்கு பாவமாக தோன்றுவதை செய்யும்படி தூண்டுகிறது என்று சொன்னார். நாம் உண்மையாக சுதந்திரமாக இருந்தால் அதை நமக்கு மட்டும் தெரியும் விதத்தில் எளிதாக ஆம் என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்ளலாம். நான் சில கேள்விகளை கேட்கிறேன். நீங்கள் ஒழுக்கம் உள்ள மனிதரா? உங்கள் நேரத்தின் 80% வாழ்வின் 3 முக்கியமான காரியங்களுக்காக செலவிடுகிறீரா? அந்த கேள்விகளை என்னிடமும் கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஒழுக்கமற்று வாழும்போது நமது முக்கியமான காரியங்களை சமநிலைப்படுத்தாமல் விட்டுவிடுகிறோம். தேவன் நமக்கு சுய கட்டுப்பாடு என்னும் கனியை கொடுத்துள்ளார். வேதம் நம்மை ஒழுங்குபடுத்தும்படி சொல்கிறது. அது உங்களுக்கும் வேண்டும். நீங்கள் திங்கள் முதல் வார இறுதி வரை தொடர்ந்து பார்ப்பீர்களானால் உங்கள் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு சாதகமான முன்னேற்றத்தை காணலாம். நான் பொருளாதாரம் பற்றிய புதிய தொடரை தருகிறேன். திங்களன்று ஒரு சிறப்பு விருந்தினர் உள்ளார், ஃபில் பிரிங்கிள். பொருளாதாரம் பற்றி அதிகம் படித்தும் எழுதியும் உள்ளார். தேவும் நானும் பொருளாதார நிர்வாகத்தில் வரம் பெற்றவர்களாவோம். எங்களுடைய ஊழியத்தில் பொருளாதாரம் குறித்த தேவனுடைய போதனைகளை நாங்கள் கடைபிடிப்பதால் அது கடனற்ற ஊழியமாக உள்ளது. நீங்கள் கடன் இல்லாமலா என்று நினைக்கலாம். நான் கடனின்றி வாழ முடியாது என்று சொல்வதுதான் உங்களுடைய முதல் தவறாகும். நீங்கள் திங்களன்று எங்களுடன் இருந்தால் கடன் சுமையில் இருந்து விடுதலையை அடைவீர்கள்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.